Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விற்பனைக்காக அரசு பள்ளியின் சுற்றுச்சுவர் மீது சாய்த்து வைக்கப்பட்டிருந்த கரும்பு கட்டின் பாரம் தாங்காமல் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, கரும்பு கட்டின் பாரம் தாங்காமல் அரசு பள்ளியின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஆ கனகரேகா, தமிழகத்தில் தமிழர் திருநாளாம் தை திருநாள் என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் பண்டிகையை தித்திக்கும் பண்டிகையாக மாற்றுவதற்கு கரும்பு என்பது ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் எஸ் ஆர் என் அரசு பள்ளி என்பது செயல்பட்டு வருகிறது. சிவகாசி முதல் விருதுநகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள இப்பள்ளியில் சுற்றுச்சுவரில் பொங்கல் பண்டிகைக்காக வியாபாரம் செய்வதற்கு கரும்பு கட்டுகள் சாய்த்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கரும்பினுடைய பாரம் தாங்காமல் சுற்றுச்சுவரானது இடிந்து சேதமானது. இன்று பள்ளி விடுமுறை நாள் என்பதால் மாணவ மாணவியர் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் என்பது தவிர்க்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட சுற்றுச்சுவர் பலவீனம் அடைந்து இருப்பதை அறியாமல் கரும்பு கட்டுகள் சாய்த்து வைப்பதை விபத்துக்கு காரணம் என கூறப்படுகிறது. தரமான முறையில் சுற்றுச்சுவர் அமைத்து பள்ளி மாணவ மாணவியரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகரேகா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.